அனைவரையும் வணங்குகின்றேன். இன்று மாணிக்கவாசகப் பெருமான் அருளியிருக்கின்ற திருவாசகத்திலே அச்சோப்பதிகத்திலே சில பாடல்களை நாம் எடுத்துக்கொண்டு அதிலே இருக்கின்ற வாழ்வியல் நெறிகளை பேசவிருக்கின்றோம். அச்சோப்பதிகத்திலே முதல் பாடல், முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை, முத்தி நெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை, பத்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், பக்தி நெறி அறிவித்து பழவினைகள் பாரும் வண்ணம், சித்தமலம் அருவித்து சிவமாக்கி எனையாண்ட அத்தன் எனக்கு அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. பாடல். முத்தி நெறி அறியாத மூர்க்கரோடு முயல்வேனை என்று எழுதியிருக்கிறார். அப்படி என்றால் அதை வாழ்வியல் நெறியிலே வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற நெறியினை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வான் உறையும் தெய்வத்துள் வைக்கப்படும், திருவள்ளுவர். ஆக வையத்துள் வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்வியல் நெறிகளை நாம் உணர்ந்து அறிந்து தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதை இங்கே நாம் அறிந்து கொள்ளுகிறோம். வாழ்வாங்கு வாழ்கின்ற வாழ்வு முக்தியை தரும் என்பதை அறிந்து கொள்ளுகிறோம். பக்தி நெறி அறிவித்து பக்தி நெறியை எனக்கு ஊட்டினார், அருளி செய்தார். பல வினைகள் பாரும் வண்ணம் என்னுடைய தீங்குகள், தீவினைகள், பழைய பாவங்கள் அனைத்தும் நீங்கும் வண்ணம். பக்தி நெறி வந்துவிட்டால் அனைத்து பாவங்களும் நீங்கிவிடும். தேவாரம் சொல்லும் அல்லவா, கொள்வாரேனும் குணம் பல நன்மைகள் இல்லாரேனும் இயம்புவராயிடின் எல்லா தீங்கையும் நீங்குவரென்பராள் நல்லார் நாமம் நமச்சிவாயவே.
பஞ்சாட்சர மந்திரம் நமசிவாயவே என்று சொல்லி இறைவன் திருவடிகளே அடைக்கலம் என்று உள்ளம் உருக இறைவனை வேண்டி பக்தியிலே இருப்பவர்களுக்கு எல்லா தீங்கும் நீங்கிவிடும். அதுதான் பத்தி நெறி அறிவித்து பல வினைகள் பாரும் வண்ணம், அந்த தீங்குகள் பாவங்கள் அனைத்தும் நீங்கும் வண்ணம் சித்த மலம் அருவித்து அறுத்தெடுத்து சித்த மலம் அருவித்து சிவமாக்கி இணையாண்டான் இறைவன். சித்த மலம், சித்தத்திலே அழுக்கு, ரெண்டு அழுக்கு, ஒன்று பொய், இன்னொன்று அறியாமை. அதான் பொய் இருள் கடிந்த மெய்ச்சுடரே என்று திருவாசகம் சொல்லும். அந்த பொய்யையும் அறியாமை இருளையும் இரண்டையும் சிவபெருமான் நீக்கிவிட்டார். நீக்கி என்னை சிவமாக்கி விட்டார். அன்பே சிவமெனாக்கி விட்டார். சித்தத்திலே இருக்கின்ற அழுக்குகள் தீர்கின்ற பொழுது மனிதனுக்கு சிவநெறி கிட்டி விடுகிறது. வள்ளுவன் கூட சொல்லுவார் இல்லையா, புறத்தூய்மை நீரால் அமையும், அகத்தூய்மை வாய்மையால் காணப்படும். அந்த வாய்மை மெய்மை நம்முடைய மெய்யிலே பரவி இருக்கின்ற பொழுது உள்ளம் தூய்மையாகி விடுகிறது, இறைவன் அமர்கின்ற கோவிலாகி விடுகிறது. இந்த நெறிகளை இந்த பாடலிலிருந்து நாம் எடுத்துக்கொள்கிறோம். முதல் நெறி வையத்துள் வாழ்வாங்கு வாழும் நெறி நம்மை முக்தி நெறிக்கு கொண்டு செல்லும். இரண்டு, பக்தி நெறியிலே நாம் இறைவன் திருவடிகளே சரணம் என்று உள்ளம் உருக வேண்டி நிற்கின்ற பொழுது நம்முடைய வினைகள் எல்லாம், தீவினைகள் எல்லாம், பழைய தீவினைகள் எல்லாம், முன்பு செய்த பாவங்கள் எல்லாம் நீங்கி விடுகிறது. இறைவா சரணம். அதான் சொன்ன, கள்ளா பிள்ளையும் கருதா பிள்ளையும் கசிந்து உருகி நில்லா பிள்ளையும் நினையா பிள்ளையும் நின் ஐந்தெழுத்தை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் கச்சியகம்படி. இதுதான் பக்தியிலே இறைவன் திருவடியிலே சரணமடைந்து விடுகிறோம்.
இந்த வாழ்வியல் நெறிகளை இங்கிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகிறோம். சித்தத்திலிருந்து பொய்யினையும் அறியாமையினையும் நாம் நீக்கிவிட வேண்டும். பொறாமை என்பது அறியாமை, சினம் என்பது அறியாமை. ஏனென்றால் சினம் இல்லாதிருந்தால் நாம் எப்படி இருக்க முடியும், எப்படியெல்லாம் இருக்கலாம் என்பதை அவர் அறியாது இருக்கிறார். பொறாமையினால் என்னென்ன கெட்ட குணங்கள் வருகின்றன, அதனால் என்ன சிரமப்படுகிறோம், நல்ல குணங்கள் இருந்தால் நாம் எப்படி வாழலாம் என்பதை அறியாமல் இருக்கிறார். வாழ்வியல் நெறிகளிலே பக்தி நெறி வேண்டும், முக்தி நெறி வேண்டும், வையத்துள் வாழ்வாங்கு வாழும் நெறி வேண்டும். சித்தத்திலே பொய்யினையும் அறியாமையினையும் நீக்கிவிடல் வேண்டும். அடுத்த பாடலிலே சொல்லுகிறார், நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம் குறி ஒன்றும் இல்லாத கூத்தன் தன் கூத்தனக்கு அறியும் வண்ணம் அருளியவார் ஆர் பெறுவார் அச்சோவே. நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைகின்றனே, எது நல்லது எது தீயது என்று தெரியாது இருக்கின்றனே, எனக்கு எந்த சிறுநெறிகளும் சேராமே திருவருளை சேர்த்து தந்து அருளிவிட்டான் சிவபெருமான். வேறு யார் பெறுவார் இது போலே? இந்த அற்புதத்தினை வேறு யார் அடைவார்? இந்த அதிர்ஷ்டத்தினை வேறு யார் அடைவார்? இந்த பாடல் இதிலே நாம் எடுத்துக்கொள்கின்ற வாழ்வியல் நெறி, நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைக்க கூடாது. பாரதியார் சொல்லுகிறார், நன்றிது தேர்ந்திடல் வேண்டும், இந்த ஞானம் வந்தால் பின் நமக்கு எது வேண்டும். இது நல்லது என்று தேர்ந்தெடுக்கின்ற ஞானம் நமக்கு வேண்டும். அது மிகப்பெரிய வாழ்வியல் நெறி. நன்றிது தேர்ந்திடல் வேண்டும். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைக்கக்கூடாது. நன்னெறிகளை மட்டும் நினைத்து நாம் வாழ்விலே முன்னேற வேண்டும். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனை சிறுநெறிகள் சேராமே திருவருளே சேரும் வண்ணம். நமக்கு எப்பொழுது திருவருள் சேரும்?
நன்னெறிகளை கடைபிடித்து நல்வழியிலே பயணம் மேற்கொள்கின்ற பொழுது திருவருள் சேரும். குருவருள் வேண்டும், திருவருள் வேண்டும், இறையருள் வேண்டும். இந்த மூன்றும் மானுடருக்கு கிட்டும், கிடைக்கும். வையத்துள் வாழ்வாங்கு வாழும் நெறிகளை திருவாசகம் மிக அருமையாக சொல்லிக் கொண்டிருக்கிறது. திருவாசகத்தை தொடர்ந்து படித்து அதிலிருந்து வாழ்வியல் நெறிகளை நாம் திரட்டி கொண்டு வாழ்விலே செவ்வனே செயல்படலாம். நெறியல்லா நெறிதன்னை நெறியாக நினைவேனே, நினைக்கக்கூடாது. நான் நினைத்திருந்தேன் என்று மாணிக்கவாசகர் சொல்லுகிறார், நினைக்கக்கூடாது. பொய்யெல்லாம் மெய் என்று நினைக்கக்கூடாது. பொய்யெல்லாம் மெய்யென்று புணர்முளையார் போகத்தே மையலுறக் கடவேனை மாணிக்கவாசகர் சொல்லுகிறார் அடுத்த பாடல்களிலே. பொய்யெல்லாம் மெய்யென்று நாம் நினைக்கக்கூடாது. பொய்யையும் மெய்யையும் பிரித்து பார்க்கின்ற நற்குணம் வேண்டும். அது மிகப்பெரிய வாழ்வியல் நெறி. பொய் தவிர்த்தல் மிகப்பெரிய வாழ்வியல் நெறி. மெய்யோடு கூடி இருத்தல் மிகப்பெரிய தவநெறி. இந்த திருவாசக பாடல்களிலிருந்து, அச்சோப்பதிகத்திலிருந்து நாம் எடுத்துக்கொள்ளுகிற வாழ்வியல் நெறிகளை எந்நாளும் நாம் வாழ்வில் கடைபிடிக்க வேண்டும். அந்த வாழ்வியல் நெறிகளோடு நாம் ஒட்டி வாழ்கின்ற பொழுது முத்தி நெறி கிடைக்கிறது. சித்தத்திலே இருக்கின்ற அழுக்குகள் எல்லாம் நீங்குகிறது. பக்தி நெறி வாழ்வியல் நெறியாக மாறுகிறது. இது சரி, இது தவறு என்று தேர்ந்தெடுக்கின்ற ஞானம் கிடைக்கிறது. இந்த வழிகளிலே நாம் பயணிப்போம். திருவாசக வாழ்வியல் நெறிகளை நாம் தொடர்ந்து சிந்தித்து வருவோம். அந்த வாழ்வியல் நெறியிலே நாம் பயணத்தை தொடருவோம். ஓம் நம சிவாயவே என்று ஐந்தெழுத்து மந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்து இறைவன் திருவடிகளுக்கு நாம் பாத்தியமாவோம். அப்பர் பெருமான் சொல்வார் அல்லவா, மெய்மையாம் உளவு செய்து விருப்பெனும் வித்தை வித்தி பொய்மையாம் களைகள் வாங்கி பொறையெனும் நீரை பாய்ச்சி தம்மையும் நோக்கிக் கண்டு தகவெனும் வேலியிட்டு செம்மையுள் நிற்பராயில் சிவகதி விளையுமன்றே. சிவகதி நமக்கு வேண்டுமென்று சொன்னால் இந்த பாடலை நாம் முழுமையான வாழ்வியல் நெறியாக எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என்று சொல்லி அனைவருக்கும் நன்றி சொல்லி மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.